வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9092942631ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு அதற்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும்தாங்க இருக்கும். அதில் நீங்கள் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ராசி, நட்சத்திரம், அடிப்படை வசதி என்ன, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க எல்லாமே பார்த்து அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் மேட்ரிமோனிக்கே வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைன்லேயே அவங்களுடைய ஜாதகத்தை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள் எடுத்து அவங்களே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி சுபிட்சமாகவும் இருக்காங்கங்க. இந்த மாதிரி வரன் முடியாத யாராவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகம், பயோடேட்டா, ஃபோட்டோ இருந்தால் எங்களுக்கு தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணி விடலாம். பண்ணி விட்டிங்கன்னா உடனே நாங்கள் இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணிடுவோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆஃபீஸ் வந்து ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது, வேறு எங்கேயுமே கிளைகள் இல்லைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகங்கள் வந்து வடக்கேரியா, அதாவது கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி அதிகபட்சமாக அந்த சைடில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானதை ஆன்லைனில் எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.